பட்டை லவங்கெல்லாம் போட்டாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் போடணும்.
ஏய், சும்மா.
வெங்காயம் தான்.
வெங்காயம் தான் ஃபர்ஸ்ட் போடுவாங்கடாப்பா.
ஏய்.
ஒழுங்கா கொட்டா.
கொஞ்சம் பயமாயிடுச்சு.
ஆ, பயமா இருக்கும். வெங்காயம் தக்காளி போடுறது கூட பயமா இருக்கும்.
கொட்டணும்னா விட மாட்டேங்குது, அதுவும் கொட்டணும்.
பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்குது. காமிங்க.
வெயிட் பண்ணுங்க.
நீங்கள் வர எல்லாம் வெயிட் பண்ண முடியாது என்னால். நல்லா வதங்கணும்.
மேடம் டயர்டாயிடுச்சான்.
ஆமாம், தக்காளி வெங்காயம் அடுக்கி எல்லாமே செஞ்சு டயர்ட் ஆயிடுச்சு பாருங்க. கொப்பளம் வேற வந்துச்சுங்க. இந்த பட்டை லவங்கம் போட்டோன்னா டக்குன்னு இதுவாயிடுச்சு. இங்கே ஒருத்தவங்க பாருங்க, சைட் கேப்பில் உப்பு வேறு.
ஆமாம், அப்பதான் வதங்கும்.
யார் சொன்னா உப்பு போட்டால் வதங்கும்னு?
ஆமாம்.
யார் வேணா கேளு போய்.
ஜூஸ் குடிக்கிறீங்களா? எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு பெப்சி கோக் தான் பிடிக்கும். இது ஒரு மேடம்க்கு பிடிக்கும், அதனால வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அந்த மேடம் குடிக்கல, நாங்கள் தான் குடிச்சிருக்கிறோம்.
இதாங்க மேடம், நீங்கள் கொஞ்சம் குடிங்க.
குடிங்க குடிங்க.
குடிங்க மேடம்.
பரவாயில்ல, குடிங்க.
பரவாயில்ல, குடிங்க.
வேணாம் போங்க. பாரு, எவ்வளோ எவ்வளோ குத்துக்கிறாங்க பாருங்க. இவ்வளோ பெருசாக வாங்கிட்டு வந்துட்டு இம் தூண்டு.
நாளைக்கு வரும்போது பெரிய பாட்டில் வாங்கிட்டு வருவோம்.
ஆமாம் ஆமாம்.
நாளைக்கு 2 லிட்டர் எனக்கு தர சொல்லுங்க. ஏதோ ஃபுல்லாக தினமும் வந்து உட்காந்து.
குக்கர் விழுந்துடும். அதனால ஒருத்தர் வந்து புடிச்சிங்கிறாரு சைடில். செம்மையா சூடு பட்டுச்சு. இங்க ஒண்ணு, இங்க, இதோ இங்க, இதோ இங்க, நிறைய இடத்துல பட்டுச்சு. இதோ இங்க வீங்கிச்சு, எரியுது பயங்கரமா இருக்கு.
எலும்பு ஒரு மாதிரி.
ஐயோ, நீ ரொம்ப குண்டாச்சு அப்போ.
ஒரு நிமிஷம் அதை குடிங்க.
சூப்பரா இருக்குல்ல? ஆனா ரொம்ப அனல்லாம் தெரியல. எங்க வீட்டுல இன்னும் அனல் பறக்கும். சும்மாவே இருக்க மாட்றான். ஃபர்ஸ்ட் வெங்காயம் கொஞ்சம் எடுத்து போட்டுக்கணும் வாயில. இங்க வந்து தக்காளி எடுத்து போட்டுக்கணும். இப்போ பாருங்கன்னா அரிசி எடுத்து, இப்போ ஜூஸு சைடிஸோ.
எதுக்கு? எது சைடிஷா?
ஜூஸு சைடிஸோ. சின்ன பைதா இல்லை, கேஸ் இருக்குதானா?
முதல்ல பச்சை மிளகா.
தக்காளி போடணும். நீ ஒன்று ஒன்று சொல்லும் போது தான் நான் கீழே கொட்டினே இருக்கிறேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணுங்க. அதுக்குள்ள தக்காளி கொட்டிட்டீங்க.
போடலாம் அப்போ கூட.
அது
நீங்கள் நான் செய்கிற பிரியாணி தான் நீங்கள் எல்லாரும் சாப்பிடணும். நல்லா தான் செய்வேன்.
ம்.
நிறைய டைம் செஞ்சிருக்கேன், உங்களுக்கே தெரியும். ஒரு மேடம் வேற சொல்லி கொடுக்குறாங்க. வா, நீ வரியா? இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம்.
வதங்கிட்டு இருங்க, வெயிட் பண்ணுங்க.
இது விதங்கிடும். இது போட்டால் கொஞ்சம் விதங்கும்.
ஐயோ ஐயோ. ஏய்.
சீக்கிரமாக விதங்க மாட்டுது, லேட் ஆகுது.
கொஞ்ச நேரம் அதை வேக வைக்கணும். நீங்கள் வேக விட்டா தான் கிண்டிக்கினே இருந்தால் எப்படி வேகும்?
கிண்டிகிட்டே இருந்தால் இதுவாகும் டக்குன்னு.
போட்டேன்.
கொஞ்ச நேரம் அவங்க வந்து வேகட்டும்.
ம்.
நம்ம கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துன்னு இருக்கலாம்.
ம்.
பாடி தூள் வச்சுக்கிறேன் வேறு டென்ஷனாக வருது வெயிலுக்கு அதுவும். இங்கே வேற ரெண்டு பசங்க நின்றுருக்கிறாங்க. அப்படியே காமிங்க. அங்கே பார்த்தீங்களா, அழகா இருக்குது. நான் நேற்று தான் பீச்சுக்கு போன வீடியோ போட்டோம், பார்த்துருவீங்கன்னு நினைக்கிறேன். செம்ம ஜாலியாக இருந்து மறக்கவே முடியாது. பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா போட்டுடலாம். பச்சை மிளகா, கறிவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாமே போட்டு ஒருத்தன் என் கூடயே தான் நின்று நான் ஃபோன் ஒன்னே இருந்தான். பார்த்தா தூங்கிட்டு இருக்கிறான். கையே வலிக்குது வேறு. டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம்ல இதை.
அது
எல்லாம் தக்காளி நல்லா வதங்கிச்சு. கரம் மசாலா போட்டுடலாம்.
ம், போதும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா சில்லி பவுட்ரு.
காரம் போதுங்க.
கொஞ்சம் காரமாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
ஆ, காரமாக அப்புறம் சாப்பிட முடியாதுங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தூள்.
மல்லித்தூள் போடணும் நல்லா, அதுலேயும் நல்லாயிருக்கும். திட்டமாக போடுங்க.
மல்லித்தூள் கொஞ்சம் போடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி மசாலா.
ம்.
இது கூட ஒரு இது வச்சுக்கலாம் நம்ம.
வாங்கிட்டாங்களா?
ஆர்டர் பண்ணுங்க, வாங்கி தரோம். ஃபுல்லாக போட்டுக்கோமா?
ஆ, பாதி போடுவாங்கன்னு நினைக்கிறேங்க.
மா ஃபுல்லாக போடணுமா பாதி போடணுமா? பிரியாணி மசாலா
உள்ளே போட்டால் ஒரு மாதிரி நர நர நரன்னு இருக்கும்.
ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டாச்சு, அவ்வளோதான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தயிர் கொஞ்சோண்டா
ம் ம் ஓகேங்க.
தயிரா எல்லாத்தையும் கிண்டிக்கலாம்.
கிண்டுங்க. கிண்டிட்டு கறியை போடணும்.
சால்ட்டு போடணும்ல.
ஏய்
இருக்கு இவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது, ஏன் தெரியல, சின்ன சின்னதாக போடல. சரி ஓகே, எப்படி இருந்தாலும் போடலாம். லெக் பீஸ்
பாருங்க, கறி போட்டாச்சு. இப்போ கிண்டணும். மசாலாலாம் இதில் ஊறணும். ஒரு விசில் போட்டோன்னா,
உப்பு போடவா?
விசில் லைட்டாக உப்பு போட்டு.
உப்பு போட்டா
ம்
போதுமா?
ஆ, அதிகமாக இருக்குது, கொஞ்சமாக போடு.
கையை வந்து தெரியாமா எனக்கு.
இன்னும் கொஞ்சம் போடு. இன்னும் கறி வேகல.
உப்பு போட்டுக்கலாம்.
ம் இப்போ கறியில் இருக்கிற தண்ணியே இப்போ ஒரு விசில் போட்டோன்னா எல்லா தண்ணியும் வந்துடும், கறியும் வெந்துடும். ஒரு விசில் ஒன்று போட்டுடலாம். இந்த மாதிரி போட்டோன்னா கறி நல்லா சாஃப்டாக இருக்கும்,
சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ஒரு விசில் மூடிடலாம்.
அப்படியே மூடணுமா?
ம்
சரி ஓகே, அது வெந்துட்ட பிறகு பார்க்கலாம்.
ம் ம்
நல்லா வெந்துடும். அப்போ தான் ஏன் ஒரு விசில் விட்டோம் பார்த்தீங்கன்னா சாஃப்டாக இருக்குமா கறி. இங்கே பாருங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அரிசி எங்க கழுவிட்டியாம்மா?
இல்லை,
அரிசி கழுவிட்டு எத்தனை கிளாஸ் அரிசி போட்டா?
2.5.
தண்ணி ஊற்று. எக்ஸ்ட்ரா பட்டி பிட் ஏதா பட்டி டென்ஷன் பார்க்குறாங்க. கொதிக்கணுமா? அரிசி கழுவியாச்சு, தண்ணியெலாம் ஊற்றிட்டாங்க கரெக்டாக அவங்களே. எத்தனை டம்ளரு?
6 டம்ளர்.
6 டம்ளர். 2.5 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டாங்க.
மிளகாத்தூள் போடுங்க.
காரமாக தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
அப்புறம் மிளகாத்தூள் போட்டு.
காரமாக தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒருத்தருக்கு ஒன்றும் முடியலன்னு நினைக்கிறேன். வெறும் மிளகாத்தூள்லாம் நாங்கள் போடவே இல்லைம்மா. லைட்டாக வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
இந்தா.
ஏம்மா எனக்குமா தெரியாது.
சொல்லட்டும்.
ஓகே, கொஞ்சம் பிறகு பார்க்கலாம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்க.
ஏய், சத்தியா?
எனக்கு காமிங்க மாட்டேன் பிரியாணி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. ஓகே, பாய்.